Dinamalar Anmeegam channel நேயர்களுக்கு எனது அன்பு வணக்கம். சாத்திரம் தெளிவோம் நேர்காணல் நிகழ்ச்சிக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். மாத்வ சம்பிரதாயம் பற்றிய நமது கேள்விகள் நிறையா நம்ம நம்ம கேட்டுகிட்டே இருக்கோம். அவர்களுடைய சம்பிரதாயம் எப்படிப்பட்டது, அவங்களுடைய தத்துவம் என்ன, அவர்களுடைய தெய்வம் யார், இதை பற்றியெல்லாம் நமக்கு விளக்குவதற்காக நம்முடன் இணைந்திருப்பவர் சதீஷ் விட்டல் அவர்கள். வணக்கம். இப்போது முதல் இந்த கேள்விகள்லாம் கேட்குறதுக்கு முன்னாடி என்னென்னா, மாத்வம் அப்படிங்கிறது வைஷ்ணவம் அப்படின்னு சொல்லலாம் இல்லையா? மாத்வ வைஷ்ணவம் அப்படின்னு சொல்லலாம் இல்லையா?
சொல்லலாம் சொல்லலாம்.
சொல்லலாம். வைஷ்ணவம் மீன்ஸ் அதான் சுப்ரீமாக விஷ்ணுவை ஏற்றுக்கிறார்கள் அப்படிங்கிற மாதிரி சொல்லலாம்.
ஆமாம்,
இப்போது அப்படி வரும்போது தமிழகத்திலேயே நம்ம பார்த்தோம் அப்படின்னா பல கோவில்களில் மாத்வர்கள் பூஜை நடக்கிற கோவில்களும் இருக்குது அப்படின்னு நினைக்கிறேன்.
பெரிய டினாமினேஷனில் இல்லை, karnataka இருக்குது.
இல்லை, karnataka இருக்குது. ம் ம்
karnataka இப்போ நம்ம அறநிலையத்துறை மாதிரி அங்கே முசுராய் இருக்கும். அங்கே வந்து உங்களுக்கு மாத்வர்கள் பூஜை செய்யக்கூடிய கோயில்கள் இருக்குது, நிறையவே இருக்குது, நிறையவே இருக்குது.
ரைட். ம் ம் இருக்குது, நிறையவே இருக்குது.
ஒரு உதாரணமாக நம்ம kukesubramanya பற்றி பேசிகிட்டு இருந்தோம்.
ம் ஆமாம் ஆமாம்.
பட் இதில் வந்து ஒரு முக்கியமான இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு பாயிண்ட்டை வந்து நான் வைக்கணும்னு ஆசைப்பட்றேன்.
ம் ம்
ஏன்னா இந்த நம்ம ஹிஸ்ட்ரியில் பல சமயங்களில் வந்து பார்த்திங்கன்னா கோயில்கள் சீனமடைந்து இருக்கிறது. அந்த மாதிரியான சமயத்தில் வந்து மாத்வ செயின்ஸ் அந்த டம் அந்த சமயத்தில் அந்த கோயிலை நிர்வாகம் பண்ணி சரி பண்ணி அந்த பூஜா முறையை மறுபடியும் அந்த கோயில் யாரால் நடத்தப்படுகிறதோ அவங்களுக்கே கொடுத்துருக்காங்க.
ஓ
ஒரு எக்ஸாம் எக்ஸாம் இது பெரிய உதாரணமாக நான் சொல்லக்கூடாது வந்து திருப்பதி தான்.
ஓ ரைட்டு. ஆ
வியாசராஜ தீர்த்தர் வந்து சரி பண்ணி நெக்ஸ்ட் யார் பூஜை பண்ணணுமோ ஆஸ் பர் the இது ரூல்ஸு அவங்களுக்கு கொடுத்துருக்காங்க.
ஆமாம். ம்
கும்பகோணத்தில் இருந்த எல்லா கோயில்களும் at one point of time Vijayendra தீர்த்தருடைய கட்டுப்பாட்டில் தான் இருந்தது.
ஓஹோ.
ஆனால் நியமங்களை இது பண்ணி யார் வழி வழியாக அதை பூஜை பண்ணுறாங்களோ அவங்களுக்கு வந்து அதை ஸோ டெம்பரரியாகவே டெம்பரரியாக மேனேஜ் பண்ணி அதை ஃபிக்ஸ் பண்ணி கேவ் it back அப்படின்றது தான் ஹிஸ்ட்ரியில் வந்து பெரும்பாலுமாக இருக்குது.
ம் ஆமாம். யார் அதை பாரம்பரியமாக பண்ணுவாங்களோ. ஆ
Actually
okay okay okay. இப்போது இப்படி வரும்போது பொதுவாக நமக்கு வைஷ்ணவத்தை ஸ்ரீ வைஷ்ணவம் அல்லது சைவ சம்பிரதாயத்தை எடுத்துக்கிட்டோம்னா சிவாச்சாரியார் அப்படின்னு ஒரு தனி கம்யூனிட்டி பூஜைக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி வைஷ்ணவத்தை ரெண்டு விதமான ஆகமங்கள் சொல்லப்படுது, பாஞ்சராத்திரம், வைகானசம். அதற்குரிய அர்ச்சகர்கள் வந்து இருக்காங்க. இந்த மாதிரி அர்ச்சக குடிகள்னு தனியாக உண்டா?
ஸ்பெசிஃபிக்காக கிடையாது கிடையாது.
கிடையாது. ஓ
ஸோ அந்த வேத பண்டிதர்களே ஸ்ரீமன் நியாயசுதா பண்ணவங்களே ப்ரைமரியாகவே அந்த பூஜாவை பார்த்துப்பாங்க.
ம்
மடங்கள்லாம் அவங்க பார்த்துப்பாங்க. கோயில்னால் அவங்களுக்கு வந்து அது வந்து அந்த மடத்து கீழே வந்துடுன்றதுனால அங்கே ஆல்ரெடி வேதா பண்டிட்ஸ் இருப்பாங்க ஸ்பெசிஃபிக்காக. ஸோ அவங்களே வந்து பண்ணுவாங்க, இல்லை மடாதீஷர்களே வந்து அந்த பூஜையை பண்ணுவாங்க.
ஆமாம்.
நீங்கள் பஞ்சராத்திரம் ஆகமம் பற்றி பேசிகிட்டு இருக்கும்போது மத்வரே வந்து ஒரு புக் பண்ணியிருக்காரு, ஆக்சுவலி ஒரு ஒர்க் பண்ணியிருக்காரு, தந்திரசார சங்கிரம் சங்கிரஹ அப்படின்னு சொல்லிட்டு.
ம் ம்
அதில் வந்து உங்களுக்கு ரிச்சுவலிஸ்டிக் விஷயங்கள் எல்லாமே இருக்கும்.
ம்
ஃபார் எக்ஸாம்பிள் கலச ஸ்தாபனம் எப்படி பண்ணுறது, மூர்த்தி லட்சணம் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு.
ம்
ஸோ இது வந்து அவர் ப்ரைமரியாகவே பாஞ்சராத்திர ரெஃபரன்ஸ் வச்சு தான் அவர் பண்ணியிருக்கார். ஸோ எங்களுக்கு அக்செப்டபிள் அதுதான் ப்ரைமரியாகவே.
ஓகே.
ஸோ வைகானசதா வந்து அவர் அவர் வந்து தள்ளவும் இல்லை, இது பண்ணவும் இல்லை.
ம்.
He has not said anything about it.
okay.
But ப்ரைமரியாகவே அவர் வந்து இந்த விஷயத்தில் இப்போது கொஞ்சம் காலத்துக்கு முன்னாடி உங்களுக்கு இந்த வியாசராஜ தீர்த்தருடைய அந்த பிருந்தாவனத்தை சதிச்சு சதிச்சிட்டு ஒரு விஷயம் நடந்தது.
ம்.
அதுக்கப்புறம் மறுபடியும் ரீஃபிக்ஸ் பண்ணும்பொழுது இந்த தந்திரசார சங்கிரகத்தில் சொன்னப்பட்ட மூர்த்தி லட்சணத்தெலாம் வச்சு தான் மறுபடியும் ரீகார் பண்ணி பண்ணாங்க ஆக்சுவலி.
பண்ணியிருக்காங்க. Okay, right. இப்போ அயோத்தி கோயிலில் கூட மாத்வர் அஹ், யதிகள் தான் பண்ணுறதா கேள்விப்பட்டேன்.
ஆமாம்,
அது எப்படி, எந்த தொடர்பில் அந்த மாதிரி
இல்லை, அது யாரும் பண்ணலாம் பண்ணலாம்.
பண்ணலாம்? ஓகே. ஆ.
ஆனால் வந்து இவங்க ரொம்ப நம்ம அதில் இதில் வந்து ஒரு இன்டர்லிங்கிங்கும் இருக்குது ஆக்சுவலி.
ஓகே, ஓகே. ஆ.
அந்த ராமஜன்ம பூமியுடைய ஃபவுண்டிங் மெம்பர்ஸ் பார்த்தீங்கன்னா பெஜ்வார் மட் சுவாமிகள் விஸ்வேஷ தீர்த்தர் இருந்தார். So he was the pioneer in getting this done. So அவருடைய மடம் வந்து அந்த பெஜாவார மடத்து கரண்ட் சுவாமிகள் வந்து அதை பூஜையை பண்ண நாற்பத்தெட்டு நாட்கள் மண்டலம் பண்ணாங்க. ஸோ சாஸ்திரோதகமாக இருக்கும் ஒன்று. ஏன்னா இப்போ நம்மளுடைய டிஃப்ரென்சஸ் நம்மளுக்கே தெரியும். நார்த் அண்ட் சவுத்துக்கு பார்க்கும்போது ஒரு கான்சிகரேஷன் அவங்களுக்கு கிடையாது. அவங்களுடைய ஆகமங்கள்லாம் சிதைத்து it was lost.
போயிடுச்சு படையெடுப்புகளால் நிறைய அழி
So இந்த லெவலுக்கு ஒரு பெரிய கிராண்டரான ஒரு டெம்பிள் பண்ணும்பொழுது அதுக்கான பேக்ரவுண்டே கிடையாது ஆக்சுவலி உங்களுக்கு பார்த்தீங்கன்னா. ஸோ நம்ம சவுத்லேருந்து போய் யாராவது பண்ணுறது தான் ரொம்ப சரியாக இருக்கும். நிச்சயமாகவே அந்த சாநித்தியமும் அதிகமாக இருக்கும் அப்படின்றத நம்பிக்கையினால சுவாமிகளை வச்சு பண்ணாங்க. ஸோ அது வந்து பியூர் உங்களுக்கு வேத இதை வச்சு தான் பண்ணியிருக்காங்க. ஸோ அதை ஒன்றும் முரண்பாடான ஒரு விஷயமாக நான் பார்க்கல,
பார்க்க முடியாது. ரைட். இப்போது இன்னொன்று, பாஞ்சராத்திரம் அப்படின்னு பேசும்போது பாஞ்சராத்திர ஆகமத்தை வந்து முழுசாக மாத்வம் ஏற்றுக்குது இல்லையா?
ஏற்றுக்குது.
இப்போது பாஞ்சராத்திரத்தின் அடிப்படையில் தான் வந்து வைஷ்ணவர்களும் அஹ், ஸ்ரீ வைஷ்ணவர்கள் வந்து அஹ், பஞ்சசம்ஸ்காரம் வந்து பண்ணிக்கிறோம். சங்கு சக்கர முத்திரைகள் ஏற்றுக்கொள்வது முதலிய ஐந்து சம்ஸ்காரங்கள் இது மாத்வ சம்பிரதாயத்தில் உண்டா?
உண்டு. ஒவ்வொரு வருஷமும் உங்களுக்கு பார்த்தீங்கன்னா இந்த சாதுர்மாசியம் நடக்கும்பொழுதும் சரி, தங்க தங்கள் தாங்கள் சேர்ந்த மடத்தை சேர்ந்த மடாதிபதியிடம் போய் சங்கு சக்கர முத்திரை வாங்கிக் கொள்வது, வருடாவருடம் வாங்கிக் கொள்வது ஒரு தேவையாகவே பார்க்கப்படுகிறது.
ம். ம். தோள்களில். ஓ.
ஸோ ம அந்த மடாதீசர்கள் பல இடங்களுக்கு ட்ராவல் பண்ணி உங்களுக்கு வந்து அதை கொடுப்பாங்க.
ம்.
ஸோ இது அக்செப்டட் நாம் தான். And it is defined for a every Madhva. நீங்கள் பெங்களூரில் போனீங்கன்னா உத்தராதி மடத்தில் இது நடக்கும், பெங்களூர் உத்தராதி மடத்தில் நடக்கும். நீங்கள் ஸ்லாட் வாங்குறதுக்கே உங்களுக்கு டைம் கிடைக்காது. இட் இஸ் ஆன்லைனில் இருக்கும், ஸ்லாட் உங்களுக்கு கிடைக்காது, எக்கச்சக்கமாக இருக்கும்.
ஓஹோ. டிமாண்டு ஜாஸ்தி.
மூணு நாள் நாலு நாளும் நடக்கும். It will be fully crowded.
ம்.
So You have to புதுப்பிக்கிறது வந்து அவசியம் அப்படின்றது ஒரு தாட் ப்ராசஸ்.
ஓஹோ. ஸோ மாத்வ சமயத்துக்குள்ளே வர்றதே வந்து இந்த அனுஷ்டானத்தின் மூலமாக தான் அப்படின்னு சொல்லலாம்.
யாருமே வரலாம், யாருமே வரலாம்.
யாருமே வரலாம். ஆ.
உங்களுக்கு ஹரி சர்வோத்தமன் தாட் ப்ராசஸ் இருந்தாலே நீங்கள் போய் நின்னா சுவாமிகள் உங்களுக்கு கொடுக்க தான் போகிறார்.
ம். ம். ஓ, இதில் வந்து ஜாதிய வர்ண பேதங்கள் எதுவும் கிடையாது.
ஹரியை ஏற்றுக்கொண்டால் எல்லாருமே போய் வாங்கி கொள்ளலாம்.
ம். Okay okay right right right. இப்போது இதுக்கான அதிகாரிகள் அப்படின்னு சொல்லும்போது வைஷ்ணவத்தில் பார்த்தீங்கன்னா, நான் எல்லாம் எதுக்கு ஏன் இதை கம்பேரிசன் பண்ணுறேன் அப்படின்னா, எனக்கு தெரிஞ்ச ஸ்ரீ வைஷ்ணவம், ஸோ அதை வச்சு நான் புரிஞ்சுக்க முற்படுறேன். இங்கே வந்து பார்த்தீங்கன்னா ராமானுஜரால் நியமிக்கப்பட்ட மடங்கள் அப்படின்னு உண்டு. அவர்களிடம் போய் நாங்கள் வந்து தீட்சை வந்து வாங்கிக்கிறோம். இங்கே இந்த மாதிரி மடங்கள் என்னென்ன?
அப்சல்யூட்லி இருக்குது. அதாவது இ- இன்றைய மாதவ சம்பிரதாயம் அந்த அந்த இந்த அந்த ரிலீஜியனோ அந்த அந்த குரூப்போ it's strongly bound by மடம்ஸ் தான்.
மடம் தான்.
மடம் தான் ரொம்ப ஸ்ட்ராங்லி பவுண்ட். டக்குன்னு சொன்னால் உங்களுக்கு ஞாபகம் வரும் ராகவேந்திரர் மடம்.
ஆமாம்
ராகவேந்திரர் மடம் எல்லாருக்குமே தெரியும். ஆனால் அது இல்லாமல் பல இம்பார்ட்டண்ட்டான மடங்கள் இருக்குது. பல இம்பார்ட்டண்ட்டான செயின்ட்ஸ் வந்து பண்ண மடங்கள் இருக்குது. உதாரணமாக உத்தராதி மடம்னு இருக்குது.
ஆமாம்.
அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா வியாசராஜ மடம் இருக்குது, ஸ்ரீபாத ம- அஹ், மடம் இருக்குது. அந்த மாதிரி நிறைய மடங்கள் இருக்குது. அதுக்கேற்ற மாதிரி டினாமினேஷன்ஸு அந்தந்த ஏரியாஸ் சேர்ந்தவங்க இருக்காங்க. பட் ரொம்ப பெரிய ரெண்டு மடம் அப்படின்னா ராகவேந்திரர் மடமும் உத்தராதி மடமும் தான். ஸோ இவங்க இந்த ஆச்சாரியர்கள் கிட்ட தான் நம்ம போய் அஹ், அந்த சங்கு சக்கர முத்திரையை வாங்கிக்கிறோன்றது ஒரு தேவை.
தமிழகத்தில் இருக்கக்கூடிய மடம்னு சொன்னால்
தமிழகத்தில் பிரான்ச்சஸ் தான் இருக்கும், பிரான்ச்சஸ் தான் இருக்கும்.
பிரான்ச்சஸ் தான் இருக்கும். ஓகே ஓகே.
ஸோ உண்மையாக பார்த்தோன்னா நம்ம ஃபார் சம் டைம் வந்து ராகவேந்திரர் மடம்னு நம்ம இன்றைக்கி சொல்கிறோம், அது முன்னாடி ஸ்ரீ மடம்னு கால் சொல்லப்பட்டிருக்கும். அது இங்கே தான் கும்பகோணம் தான் இருந்தது. இப்போ அது அங்கே இருக்குது. ஏன்னா சுவா ராகவேந்திரரால அங்கே இருக்குது. ஸோ பிரான்ச்சஸ் தான். இப்போ நம்ம ரகுத்மா தீர்த்தர்னு நான் சொன்னேன், திருக்கோவிலூர் பக்கத்தில் அவர் வந்து உத்தராதி மடம் தான். ஸோ அவர் இருக்கிறச்சே அது தமிழ்நாட்டில் தான் அந்த உத்தராதி மடத்தோட ஹெட் குவார்ட்டர்ஸாக இருந்திருக்கும். ஸோ இது மாதிரி இருக்குது.
இப்போது நமக்கு மடங்கள் ஒரு பக்கம், அதாவது ஒரு சம்பிரதாயத்தை பொறுத்த வரைக்கும் மடங்கள் ஒரு பக்கம், கோவில்கள் மறுபக்கம். ஸ்ரீ வைஷ்ணவத்தில் வந்து நூற்றி எட்டு திவ்ய தேசங்கள் அப்படின்னு வந்து சொல்கிறது உண்டு. அந்த மாதிரி ஸ்பெசிஃபிக்கான டெம்பிள்ஸ் அப்படின்னு சொல்லி மாத்வத்துக்கு உண்டா?
அந்த மாதிரியான ஸ்பெ ஓகே தீர்த்த பிரபந்தம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு புக்கு இருக்குது.
ஆ. ம்.
அதில் வந்து அஹ், வாதிராஜர்னு நினைக்கிறேன், டக்குன்னு ஞாபகம் வர மாட்டேங்கிறது.
ஓகே. ஆ.
அவர் தன்னுடைய தான் ட்ராவல் பண்ண இல்லை ஒரு எழுதியிருக்கார் இந்தந்த இந்தந்தன்னு சொல்லிட்டு.
ம்.
ஆனால் அது ஹார்ட் அண்ட் ஃபாஸ்ட் ரூல்ஸாக கிடையாது பர்சே.
ம்.
அவர் வந்து இ- அதெல்லாம் பார்த்தா நல்லது அப்படின்னு நம்மளுக்கு தோணும். ஸோ அவர் அந்த அவர் ட்ராவல் பண்ணியிருக்கலாம், நம்மளும் அதை சேர்த்து ட்ராவல் பண்ணலாம் அப்படின்ற ஒரு தாட் ப்ராசஸ் இருக்கும். ஸோ அது மாதிரி. ஆனால் எங்கெங்கெல்லாம் பெருமாள் இருக்காரோ நூற்றி எட்டு திவ்ய தேசம் எங்களுக்கும் திவ்ய தேசம் தான், அவ்வளோதான்.
திவ்ய தேசம் தான். <laughs> Right. Okay okay okay. குறிப்பாக udupiங்கிறது ஒரு முக்கியமான கஷேத்திரம்னு எடுத்துக்கலாம் இல்லையா?
ஆமாம், ஏன்னா அது சீட் ஆஃப் madhwacharya அப்படின்றதுனால அவர் லைஃப்பில் வந்து பல விஷயங்கள் அங்கே நடந்தது அப்படின்றதுனால அவருடைய ஸ்தாபிக்கப்பட்ட கிருஷ்ண விக்கிரகம் அங்கே இருக்குது அப்படின்றதுனால That is the capital city of Madhva seat அப்படின்னு நான் சொல்லலை.
ம். அதனால். ம். ஆ. ஆமாம் ஆமாம், அதான். இது இதுக்கு இது கேட்டோன்னே இன்னொரு ஒரு கேள்வி. இப்போது அந்த கிருஷ்ணர் இருக்கார்ல, udupi கிருஷ்ணர் வந்து துவாரகையிலேருந்து வந்ததாக ஒரு விஷயம் நான் கேள்விப்பட்டதுண்டு, அது உண்மைதானா?
அது வந்து உண்மைதான். அதோட அதோட பேக்ரவுண்ட் என்ன அப்படின்னா, ருக்மணி வந்து கிருஷ்ணனோட லீலைகளை கேட்குறா. ஐயோ நான் பார்க்காம போயிட்டேனே அப்படின்னு அவளுக்கு தோன்றுறது. அப்போது வந்து கிருஷ்ணன் பண்ணி கொடுத்த சிலையா அது பார்த்தீங்கன்னா அந்த குழந்தைத்தனமாக இருக்கும்.
ஆமாம்,
வெண்ணெய் சாப்பிடும்போது அந்த உரலை அந்த அந்த ஆ அது இருக்கும், கையில் வந்து மத்து இருக்கும், அவர் ரோப் ஒன்று கட்டின மாதிரி இருக்கும்.
அந்த மத்து.
ஸோ இதை வந்து பண்ணி கொடுக்குறாரு கொடுக்குறாரு அவருடைய ஆராதனைக்காக. அது எப்படியோ வந்து ஒரு கோபி சந்தன கல் உள்ள அது இருக்குது. இது நான் அப்புறம் வந்து இப்போ கலியுகத்துக்கு வந்துட்டேன் நான். ஸோ மத்வர் வந்து அந்த மால்பே பீச் அப்படின்னு சொல்லுவாங்க, மங்களூர் பீச்சில் போகும்போது ஒரு ஷிப் வந்து வழி தடுமா தட தடுமாறுது. இவர் தன்னுடைய அங்கற்கையை காமிச்சு அதை வழி ஏற்படுத்தி கொடுக்குறாரு. அவங்க வந்து உங்களுக்கு என்ன வேணும் அப்படின்னு கேட்கும்போது அவங்க வந்து அந்த இந்த ஷிப்பில் வந்து ஒரு வெயிட் பேலன்ஸுக்காக ஒரு கல் வச்சுருக்காங்க.
ஓ,
அவர் எனக்கு அதை கொடுங்க அப்படின்னு கேட்குறாரு. இது எதுக்கு இல்லை பரவாயில்ல கொடுங்க அப்படின்னா அது அது கொடுக்குறாங்க. அதை ஓப்பன் பண்ணி பா ஓப்பன் பண்ணும்பொழுது அதில் வந்து இந்த கிருஷ்ண விக்கிரகம் கிடைச்சதா ஒரு நம்பிக்கை உண்டு. அதை எடுத்துட்டு அவர் வந்து he goes from there to Udupi and establishes there. So அந்த சமயத்தில் அவர் பாடினதான் துவாதச சோஸ்திரம் அப்படிவாங்க. ஸோ அது அதுதான் அதோட இது. அதனால் அது வந்து மனிதனால் செய்யப்பட்டது அல்ல அப்படின்றதுனால அது உன்னதமான ஸ்தானத்தை அடைகிறது.
நிச்சயமா நிச்சயமா. இன்னும் மாத்வ சம்பிரதாயத்துடைய கோர் விஷயங்களை பற்றியெல்லாம் நம்ம வந்து கேட்க வேண்டியிருக்கு. இன்னும் அடுத்தடுத்த பதிவுகளில் நம்ம பார்ப்போம். நன்றி.